ஹலோ பிள்ளைங்களா, எப்படி இருக்கீங்க? ஆண்டி கூட சூப்பரா இருக்கேன். இன்னைக்கு மறுபடியும் நம்ம என்ன பண்ண போறோம்? கதை கேட்க. கதை கேட்கறதுனா செம ஜாலியில எல்லாருக்கும். எனக்கு கூட நான் குட்டி வயசுல இருக்கும்போது கதைனா ரொம்ப நல்லா கேட்பேன். அதே போல நீங்களும் ரெடியா இருக்கீங்க இல்லையா? சரி, நம்ம கதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி ஏசப்பா கிட்ட ஜெபிக்க போறோம். ஜெபிக்கலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே ராஜா நீர் எங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்க சித்தம் வைத்திருக்கிறீரோ அதை நாங்கள் கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களுடைய வாழ்க்கையில ராஜா அப்பா நீர் கற்றுக் கொடுக்கிறதான ஆண்டவரே அப்பா பைபிள் வசனங்கள் சம்பவங்கள் எல்லாம் எங்க இருதயத்துல பதியட்டும் ஆண்டவரே. அது ஏற்ற நாட்களில அப்பா முப்பது அறுபது நூறுமாய் பலன் கொடுத்து உடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். சரி, இப்போ நம்ம ஒரு பைபிள் வசனத்தை கத்துக்க போறோம். ரொம்ப குட்டி வசனம், உங்களுக்கெல்லாம் செம்ம ஹாப்பி.
கொலோசெயர் மூன்று பதினைந்து.
நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆண்டி இத்தினூண்டு வசனமா? ஆமா, இதை நீங்க சொன்னா போதும். நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள். அதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? ஒரு பைபிள் சம்பவத்தை கத்துக்க போறோம். லூக்கா பதினேழாவது அதிகாரத்துல நான் சொல்ல போகிற பைபிள் சம்பவம் இருக்கு. அதுக்கப்புறமா நீங்க உங்க மம்மி கிட்ட இல்ல உங்க அப்பா கிட்ட யார்கிட்ட ஆனாலும், அப்பா லூக்கா பதினேழாவது அதிகாரத்தை எனக்கு வாசிச்சு காமிங்க, இல்ல உங்களுக்கே நல்லா வாசிக்க தெரியும் அப்படின்னா நீங்களே உட்காந்து அழகா படிச்சு பாருங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும், புரியவும் செய்யும். சரி, நம்ம கதை கேட்கலாமா? ஒரு நாள் ஏசப்பா என்ன பண்ணாராம், எருசலேமுக்கு போக வேண்டிய வேலையா இருந்துச்சாம். எப்படி போனாரு? அவரு சமாரியா, கலிலேயா அந்த ஊர் வழியா போனாராம். அப்போ ஒரு கிராமத்துக்கு போகும்போது அங்க பத்து குஷ்டரோகிங்க இருந்தாங்களாம். அந்த பத்து குஷ்டரோகிங்களும் ஏசப்பா இந்த வழியா வராரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டுட்டு உடனே தூரத்துல நின்னுகிட்டு ஏசையரே எங்களுக்கு இறங்குங்க அப்படின்னு ரொம்ப சத்தமா கூப்பிட்டாங்களாம். அப்ப ஏசப்பா என்ன பண்ணாரு? திரும்பி பார்த்துட்டு, இப்போ நானா இருந்தா என்ன பண்ணிருப்போம், ஒரு பெரிய ஒரு டாக்டரா இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, கிட்ட வாங்க செக் பண்ணணும், கை காமிங்க, கால் காமிங்க, முகம் காமிங்க, நாக்கு நீட்டுங்க, கண்ணை திறங்க, இப்படிலாம் செக் பண்ணிட்டு தானே ஆஹ் அவங்களுக்கு என்ன வியாதி இருக்கு குணப்படுத்திடலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஜீசஸ் பாருங்க, அவர் தேவன் இல்லையா? ஒரு தூரத்திலேயே நின்னுட்டு அப்படி பார்த்துட்டு சொன்னாரா, நீங்களா சுகமாயிட்டீங்க, ஆசாரியர்கள் கிட்ட போய் காமிங்க அப்படி சொல்லிட்டாராம். எவ்வளவு ஆச்சரியம் இல்ல? நமக்கு மட்டும் ஒரு சின்ன பலவீனம் இருந்து ஜீசஸ் இதே மாதிரி வந்து நீ ஹீல் ஆயிட்ட அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஹாப்பியா இருக்கும்.
அப்போ அந்த குஷ்டரோகிங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருந்திருக்கும். இந்த குஷ்டரோகி எவ்வளவு பாவம் இல்ல. அப்பெல்லாம் குஷ்டரோகிங்களை ரோட்ல பார்க்கவே முடியாது. ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி, இல்லைன்னா ஒரு பள்ளமான இடத்துல அவங்க எல்லாரையும் போட்டு அடைச்சி அவங்க மேல வரவே கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் பரவிடும் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்களுக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் ஒரு கூடையில போட்டு அந்த பள்ளத்துல போடுவாங்க. அவங்க பாவம் அந்த பள்ளத்துல இருந்து வர காய்கறி எல்லாம் எடுத்துட்டு அந்த கூடையை கூட என்ன பண்ணிடுவாங்க, மேல எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பட்டா தீட்டு, அது அந்த ஆஹ் அந்த ஸ்கின்ல இருக்கிறதெல்லாம் ஒட்டுச்சுன்னா நம்மளுக்கும் டிசீஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கஷ்டமான ஒரு மோசமான நிலைமையில அவங்கள வச்சிருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட குஷ்டரோகிகளை ஆண்டவர் பார்த்து சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாரு? நீங்களாம் சுகமாயிட்டீங்க, போங்க ஆசிரியர்கள் கிட்ட போய் காமிங்க. அந்த காலத்துல எல்லாம் இப்ப நம்ம நல்லா ஆயிட்டோமா இல்லையா அப்படின்னா யார்கிட்ட போய் செக் பண்ணுவோம்? டாக்டர்ஸ் கிட்ட தானே போய் செக் பண்ணுவோம். அந்த காலத்துலாம் இப்படிப்பட்ட வியாதிகள், இந்த குஷ்டரோகம் இதெல்லாம் வந்துச்சுன்னா அப்பெல்லாம் ஆசாரியர்கள் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குஷ்டரோகிங்களை செக் பண்ணுவாங்க. எங்கனாவது உடம்புல எல்லாம் ஏதாவது காயம் இருக்கா, எங்கனாச்சும் ரத்தம் வருதா, எங்கனாச்சும் வெட்டினா மாதிரி இருக்கா, இதையெல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க ஹீல் ஆயிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஜீசஸ் சொன்னாரு, நீங்க போய் உங்களை ஆசாரியர்கள் கிட்ட காமிங்க. இவங்களும் என்ன பண்ணாங்க, ஜீசஸே சொல்லிட்டாருப்பா. உடனே என்ன பண்ணல, எப்படி ஆண்டவரே, எப்படி அது நீங்க தூரத்துல இருக்கீங்க, நாங்களும் தூரத்துல இருந்தா உங்களை கூப்பிட்டோம், எப்படி எங்களை ஹீல் பண்ணீங்க எங்க அப்பெல்லாம் அவங்க என்ன பண்ணவே இல்லை, கேட்கவே இல்லை. ஜீசஸ் சொல்லிட்டாருப்பா, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. எவ்வளவு விசுவாசம் இல்ல. நம்ம இன்னைக்கு இந்த எக்ஸாம்க்கெல்லாம் பயங்கரமா படிக்கிறோம். ஒரு பக்கம் என்ன இருக்கு, சந்தேகம். நல்லா படிச்சிருந்தாலும் இசப்பா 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 நான் மறந்துடக்கூடாது, நான் மறந்துடக்கூடாது, ஈஸியான கொஸ்டின் பேப்பர் வரணும், எவ்வளோ பயப்படுறோம், எவ்வளோ அவிசுவாசம் நம்மளுக்குள்ள. குஷ்டரோகிகள் பாரேன், ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, அது கூட உடம்புலலாம் காயம் இருக்கோ இல்லையோ தெரியல. அவங்க போற வரைக்கும் காயம் இருந்துச்சு. ஆனா அவங்க திரும்பி போறாங்களே, எவ்வளவு குழப்பம் இருக்கும், என்னடா இது, நம்மள ஜீசஸ் தொட்டு ஆ எல்லாம் சரியாயிடுச்சு போங்க, இல்லை ஏதாவது ஒரு மாயாஜாலம் மாதிரி பண்ணி நம்மளெல்லாம் ரெடி பண்ணுவார்னு பார்த்தா அப்படியே சொல்றாரு, போங்க சரியாயிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, சரி ஜீசஸ் சொல்லிட்டாரு சொல்லிட்டு போற வழியே ஹீல் ஆயிடுச்சான். பாக்குறாங்களா, என்னடா இது, என் கையெல்லாம் நல்லா ஆயிடுச்சு, என்னுடைய முகம்லாம் அழகாயிருச்சு, என் மூக்கெல்லாம் அப்படியே ரத்தமா இருந்துச்சு, என் கண்ணெல்லாம் அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு தொட்டு பாக்குறாங்களாம். அந்த பத்து பேர் என்ன பண்ணிருப்பாங்க, ஏய் உன் முகம் ரொம்ப அழகாயிருச்சு, ஏய் நீ கூட ரொம்ப அழகாயிட்ட, உன் கை காமியே கால் காமியே, ஏய் எவ்வளவு அழகாயிட்டோம், இப்படிலாம் பார்த்து செக் பண்ணிருப்பாங்கல்ல.
இப்ப என்ன பண்ணாங்கன்னா, அதுல மொத்தம் எத்தனை பேர் கூப்பிட்டாங்க? பத்து பேர் கூப்பிட்டாங்க இல்லையா? அந்த பத்து பேர்ல ஒன்பது பேர் என்ன பண்ணாங்க, ஏய் குணமாயிருச்சு, சரி சரி வா நம்ம ஆசாரி கிட்ட காமிக்கலாம். எதுக்கு காமிக்கணும், நம்ம வீட்டுக்கே போகலாம்னு கூட சில பேர் போயிருப்பாங்க. ஆனா அதுல ஒரே ஒரு குஷ்டரோகி என்ன பண்ணார் தெரியுமா? ஜீசஸை நினைச்சு பார்த்தான். நினைச்சு பார்த்து, ச்சே, ஜீசஸ் எவ்வளவு நல்லவர்ல, நம்மள இந்த ஊர்ல கூட சேர்க்க மாட்டாங்க, நம்மளாம் வரதா இருந்தா தீட்டு தீட்டுன்னு கத்துவாங்க, எல்லாரும் ஓடி போயிடுவாங்க, நம்மளை எவ்வளவு கஷ்டப்படுத்துவாங்க, நம்ம தொட்டது எதையும் அவங்க தொட மாட்டாங்க. ஆனா அந்த ஜீசஸ் பாரேன், நம்ம மேல இறக்கப்பட்டு குணமாக்கிட்டாரே. அவர் மட்டும் என்ன குணமாக்காம இருந்திருந்தா நான் குஷ்டரோகியா தானே இருந்திருப்பேன். அவருக்கு போய் ஒரு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீசஸ் கிட்ட ஓடி வந்து, ஜீசஸ் நான் ஹீல் ஆயிட்டேன், நான் குணமாயிட்டேன் அப்படின்னுட்டு ஜீசஸ் கிட்ட சொன்னான். ஜீசஸ் பார்த்தாராம், ஏன்பா நான் உங்களை பத்து பேர்ல பார்த்தேன், இப்ப நீ ஒருத்தன் தான் வந்திருக்க, ஓ மத்த ஒன்பது பேர் எங்கப்பா? அப்ப ஜீசஸ்க்கு புரிஞ்சு போச்சு, நன்றி சொல்லணும்னு இவனுக்கு மட்டும்தான் தோணி இருக்கு, அந்த ஒன்பது பேருக்கு தோணவே இல்லை. இப்ப ஜீசஸ் என்ன சொன்னார் தெரியுமா? நீ ரட்சிக்கப்பட்ட போப்பா. பாருங்க, நன்றி சொல்ல வர்றதுக்கு முன்னாடி அவனுக்கு சுகம் மட்டும்தான் ஆச்சு. நன்றி சொன்னதுக்கு அப்புறம் அவன் ரட்சிக்கப்பட்டான். ஆனா அந்த ஒன்பது பேருக்கு சுகமாச்சு, ஆனா அவங்க ரட்சிக்கப்படவே இல்லை. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பேர் நமக்கு உதவி செய்யறாங்க, டீச்சர்ஸ் உதவி செய்யறாங்க, அம்மா உதவி செய்யறாங்க, அப்பா உதவி செய்யறாங்க. நம்மளே எல்லாமே பண்ணிக்கிறோமா? பிறந்ததுல இருந்தே நம்மளே வந்து ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிறோம், டைப்பர்லாம் மாட்டிக்கிறோம், ஷூலாம் போட்டுக்கிறோம், ஸ்கூலுக்கெல்லாம் நம்மளே எல்லாம் சாப்பாடுலாம் ரெடி பண்ணிட்டு நம்ம போறோமா? நமக்கு அம்மா அப்பா காலையில எழுந்திரிச்சு சமைச்சு கொடுக்குறாங்க, அப்பா ஃபீஸ் கட்டுறாரு, டீச்சர் சொல்லி தராங்க. எல்லாருடைய உதவியினால தானே நம்ம ஒவ்வொரு நாளும் வளர்றோம். எல்லாத்துக்கும் மேல ஆண்டவருடைய கிருபை. ஒரு நாள் நம்மளை பாதுகாக்கிறாரா, நம்மளுக்கு ஜீவனை தராரா, நம்மளுக்கு நல்ல ட்ரெஸ் தராரு, நல்ல ஸ்கூல் தந்திருக்காரு, நல்ல பேரண்ட்ஸ் தந்திருக்காரு, ஃபீஸ் கட்டுறாங்க, சாப்பாடு போடுறாங்க, வெளியில எல்லாம் போய் சுத்தி பார்க்குறோம், ஜாலியா இருக்கோம், பர்த்டே செலிப்ரேட் பண்றோம். எல்லாம் பண்றதுக்கு காரணம் ஆண்டவர் நம்ம மேல அவ்வளோ இரக்கமா அவ்வளோ கிருபையா இருக்கிறதுனாலதான். ஆண்டவருக்கு நன்றி சொல்றோமா? நம்ம நன்றி சொல்றதே.
நன்றி சொல்லணும். பாருங்க, அந்த பத்து குஷ்டரோகியில ஒரு குஷ்டரோகி தான் திரும்பி வந்து ஏசப்பாக்கு நன்றி சொன்னான். அதனால அவன் என்ன பண்ணான்? ரட்சிக்கப்பட்டான். ஆமாவா இல்லையா? நமக்குள்ள நன்றி உணர்வு இருக்கா? நம்ம பேரண்ட்ஸுக்கு நன்றி உள்ளவர்களா இருக்கிறோமா? டீச்சர்ஸுக்கு நன்றி உள்ளவர்களா இருக்கிறோமா? இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா? பேரண்ட்ஸை கனம் படுத்துறதே இல்லை, கீழ்படிகிறதே இல்லை. பேரண்ட்ஸ் எது சொன்னாலும் என்ன சொல்றோம்? எல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன், சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்காதீங்க, எனக்கு படிக்க தெரியும், கொஞ்ச நேரம் நான் பாத்துக்கிறேன். மிஸ் என்ன சொல்றோம்? வந்துட்டாங்க இந்த டீச்சர். அப்புறம் மிஸ்ஸ முறை, சில பசங்கள்லாம் மிஸ் என்ன பண்றாங்க? முறைக்கிறாங்க, அடிக்க போறாங்க, மிஸ்ஸ த்ரெட்டன் பண்றாங்க. என்ன அடிப்பீங்களா, என்ன கேட்பீங்களா, உங்களை பாருங்க என்ன பண்றேன், இப்படிலாம் பேசுறாங்க. அவங்கெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு ஞானம் கிடைச்சிருக்குமா? நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க அப்பா மட்டும் உன்னை போய் ஸ்கூல்ல சேர்க்கவே இல்லை, உங்க அம்மா மட்டும் உன்னை குளிப்பாட்டாம உனக்கு சாப்பாடு போடாம அப்படியே கிடந்திருந்தன்னா இன்னைக்கு நீ இவ்வளவு அழகா பேசுவியா? இவ்வளவு ஞானமா நடந்துக்குவியா? இவ்வளவு அழகா ட்ரெஸ் எல்லாம் போட்டு இப்படி இருக்க முடியுமா? அப்போ நீ இந்த லெவல்ல வர்றதுக்கு எத்தனை பேருடைய உதவி உனக்கு தேவைப்பட்டிருக்கு? அப்பாவுடைய உதவி, அம்மாவுடைய உதவி, உங்க வீட்டுல இருக்கிற தாத்தா பாட்டியோடைய உதவி, உங்க ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, டீச்சர்ஸு, எல்லாருடைய உதவி இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது? வாழ முடியாது. அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி உள்ளவர்களா இருக்கிறோமா? நம்ம என்ன பண்ணிடுறோம்? வளர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய ஆளானதுக்கு அப்புறமா நன்றி இல்லாதவர்களா மாறி போயிடும். இதே போல சுலோச்சனான்னு ஒரு ஆண்டி இருந்தாங்களாம். அந்த ஆண்டிக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த ஆண்டியோடைய வீட்டுக்காரர் என்ன ஆயிட்டாரு? திடீர்னு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாரு. இப்போ அந்த ஆண்டி ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். எல்லாரும் சொன்னாங்களாம், அம்மா நீ ரெண்டு சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ. அப்ப அந்த ஆண்டி சொன்னாங்களாம், ஐயோ வேண்டாங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த வீட்டுக்காரர் எப்படி இருப்பாரோ எனக்கு தெரியாது, என் பிள்ளைங்களை பாத்துக்கலான்னா என் பிள்ளைகளை ஹாஸ்டல்ல சேர்த்துட்டா நான் என்ன பண்றது, வேண்டாம் வேண்டாம், நான் எப்படியாவது ஒரு வீட்டுல வேலை செஞ்சாச்சும் என் பிள்ளைங்களை நான் படிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய பேர் ஆலோசனை கொடுக்கும் போதெல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? வேண்டாம், என் பிள்ளைங்க நல்லா இருந்தா போதும், என் பிள்ளைங்க பாதுகாப்பா இருந்தா போதும், நான் எப்படியாவது கஷ்டப்பட்டாவது என் பிள்ளைங்களை படிக்க வச்சு ஆளாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்களாம்.
அதே போல இவங்க என்ன பண்ணாங்க, நிறைய ஆஃபீஸ்லலாம் வேலை பண்ணாங்களாம். வேலை பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்ட் டைம் போனாங்களாம். பார்ட் டைம்லாம் பண்ணி அங்கேயும் வேலை பண்ணி காசெல்லாம் சேர்த்து வச்சாங்களாம். வீட்டுக்கு வந்தா வீட்டு வேலை செய்யறது, பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, இப்படியே அவங்க ரொட்டீன் வாழ்க்கை. அவங்களுக்குன்னு எந்த ஒரு சந்தோஷமோ எந்த ஒரு ஆசையும் வச்சுக்காம நம் பிள்ளைங்க நல்லா இருந்தா போதும், நம் பிள்ளைங்க படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்தா போதும்னுட்டு தன்னுடைய வாழ்க்கையே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அர்ப்பணிச்சு அந்த பிள்ளைகளை வளர்த்தாங்களாம். அந்த பிள்ளைகளும் நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்களாம். அந்த பையனுக்கு நல்ல ஒரு படிச்ச நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற நல்ல ஒரு குடும்பத்துல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணாங்களாம். அவங்க பொண்ணுக்கும் நல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணாங்களாம். ரெண்டு பேரும் அழகா செட்டில் ஆனாங்களாம். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாம். அப்பாடா, எப்படியோ நான் கஷ்டப்பட்டாச்சும் என் ரெண்டு பிள்ளைங்களை நல்ல நிலைமைக்கு உருவாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படும் போது அந்த பையனுடைய மருமக வந்தாங்க இல்லையா, அவங்க இவங்கள ரொம்ப கஷ்டமா வேலை வாங்கினாங்களாம். ஒரு வேலைக்காரிய போல வேலை வாங்கினாங்களாம். அப்போ அந்த பையன் என்ன பண்ணிருக்கணும், தடுத்திருக்கணும். இல்ல எங்க அம்மாவை நீ அப்படி நடத்தாத, எங்க அம்மா எங்களை வளர்க்கறதுக்கு, எங்களை படிக்க வைக்கிறதுக்கு, இந்த நிலைமையில ஆக்குறதுக்கு எங்க அம்மா எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, எங்க அம்மாவை அப்படி நடத்தாத அப்படி சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனா அவன் சொல்லவே இல்லை. தன்னுடைய மனைவி பேச்சு கேட்டுக்கிட்டு அம்மாவை என்ன பண்ணாங்க, நீ இதுலெல்லாம் தலையிடாத, நீ இதெல்லாம் பேசாத, உனக்கு என்ன மூணு வேளை சாப்பாடு தானே, அதை நாங்க போட்டுடுறோம், அமைதியா இரு. இப்ப இவங்க இருதயம் அப்படியே சுக்கு நூறா உடைஞ்சிருச்சு. அவங்க பொண்ணும் அம்மாவுக்கு ஒரு நன்றி உள்ள ஒரு பொண்ணா இல்லை. தன்னுடைய வாழ்க்கை நல்லா அமைஞ்சிருச்சா, தான் உண்டு தன் கணவர் உண்டு தன் பிள்ளைகள் உண்டுன்னு இருந்துட்டாங்களாம். இப்ப இந்த அம்மா ரொம்ப வேதனைப்பட்டாங்களாம். நான் மட்டும் சின்ன வயசுல என் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம்னு நினைச்சிருந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி இருந்தா இன்னைக்கு இந்த பசங்கெல்லாம் இப்படி பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்துக்கிட்டாங்களாம். பாருங்க, அந்த அம்மா மட்டும் சின்ன வயசுல இவங்களை படிக்க வைக்காம இவங்க வேலைக்கு அனுப்பிச்சிருந்தா இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா? இன்னைக்கு பிள்ளைகள் கூட நன்றி இல்லாதவர்களா இருக்கிறாங்க. அப்படி நாம என்ன பண்ணக்கூடாது, இருக்கவே கூடாது. எல்லா விஷயத்திலையும் நம்ம நன்றி செலுத்தணும். காலையில எந்திரிச்சோன்னு ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவரே நன்றிப்பா, நீங்க காலையை காண செய்தீர், நன்றி ஆண்டவரே. நான் போகும்போதும் வரும்போது பாதுகாக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கு நல்ல சாப்பாடு இல்லை, எனக்கு நல்ல சாப்பாடெல்லாம் தரீங்களே, நன்றிப்பா. எவ்வளோ வியாதி வருது, என்னை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றிப்பா. நல்ல பேரண்ட்ஸை கொடுத்தீங்களே, நன்றிப்பா.
எல்லாத்துக்கும் நன்றி சொல்லக்கூடிய இருதயம் இருந்தாதான் கர்த்தர் உங்களை அபரிமிதமா ஆசீர்வதிப்பார். நன்றி இல்லாதவர்களா இருக்கவே கூடாது. இந்த கதை மூலமா நன்றி உள்ள பிள்ளைகளா இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க கத்துக்கிட்டீங்க இல்லையா? மறுபடியும் நல்ல ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ நம்ம கடைசி ஜெபம் பண்ணிடலாம். அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே அப்பா நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததான வேத வசனத்திற்காக, பைபிள் சம்பவத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா அந்த பத்து குஷ்டரோகிகள்ல ஆண்டவரே ஒருத்தவங்க மட்டும்தான் ஆண்டவரே உமக்கு வந்து மறுபடியும் நன்றி சொன்னாங்க. அதே போல ஆண்டவரே நாங்க உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாய் எங்க பேரண்ட்ஸுக்கு, எங்க டீச்சர்ஸுக்கு, எங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு நாங்க நன்றி உள்ளவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்படிப்பட்ட ஒரு உணர்வை தந்து எங்களை நீங்க தொடர்ந்து நடத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா நன்றி மறக்கக்கூடிய ஒரு சிந்தை எங்களுக்குள்ள வரவே கூடாது. நீங்க சகலவற்றையும் மாற்றி எங்களை நீங்க அப்படியாய் ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.